எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன சொன்னா வர.
லைவ்ல யார் யார் வராங்க? லைவ்ல யார் யார் வராங்க? லைவ்ல யார் யார் வராங்க?
Wait and see. Hi Rajapandian, எப்படி இருக்கீங்க? என்ன பண்றீங்க டியர்? சாப்பிட்டுட்டு இருக்கேன், வாங்க சாப்பிடலாம்.
ம். என்னடா?
பேர் என்னது சொல்லு. கவுடிங்க.
அது நான் தான்டா.
Hi
அது குசு.
hi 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 வணக்கம். First like, thank you. Imran Khan hi, எப்படி இருக்கீங்க? வணக்கம். என்ன சமையல்? சாம்பார் சாதம் தாம்மா.
தொண்டையில இல்ல.
Dress super, thank you. ஞாபகம் இருக்கா? இருக்கே, அதெல்லாம் ஞாபகம் இருக்கு. என்னோட லைக்கர்ஸை நான் மறப்பேனா சொல்லுங்க? ம். நீங்க எக்கனாமேட்டிக் மாம் மாதிரி இருக்கீங்களா?
நெருப்புல குட்டையா ஆரம்பிச்சாலே நன்றி.
அப்படின்னா யாரும் எனக்கு புரியலையே. Thank you.
எனக்கு எடுத்து கொடு, எனக்கு எடுத்து கொடு.
அப்புறம் ஆ என்ன ஐயோ.
என்ன சாப்பிட்டீங்க? சாம்பார் சாதம் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீங்க சாப்பிட்டாச்சா எல்லாரும்? வாங்க சாப்பிடலாம். Thank you thank you. Child காமிக்கவா?
நான் சாப்பிட்டாச்சா? This my brother and friend.
Hi babies.
சுருளி.
சொல்லு.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய். அவன் பேர் என்னது?
இம்ரான் கான். எத்தனை சைல்டு? எத்தனை சைல்டுனா இது எல்லாமே பசங்க தான். பட் வந்து இதுல இருக்கிறது என்னோட பையன், இங்க இருக்கிறது என்னோட கொழுந்தனோட பையன். எனக்கு ஒரு பொண்ணு பையன் மட்டும்தான். Cute family.
சாமி. உடனே எத்தனை
Thank you thank you.
எல்லாம் சாப்பிட்டாச்சாமா? அதான பார்த்தேன். ம்.
அவன் காலை பண்றீங்க.
என்ன அது? அது சரியாயிடுச்சு.
மயிலுக்கே கொளுத்துது.
கொஞ்சம் இருக்கு.
ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம்.
தினேஷ் தினேஷ் தினேஷ்
சாப்பிட்டியா? நீ பொண்ணு நக்கதான் நினைக்கிறேன். பொண்ணை பிடிச்சி நக்கதான் நினைக்கிறேன்.
நான் சொல்லவே இல்லை.
அமைதியா இருங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரத்துக்கு. அரை மணி நேரத்துக்கு யாரும் எதுவும் பேசாதீங்க.
மணிக்கு போகணும். எத்தனை மணிக்கு போகணும்? ஆ, என்னது, மூணு மணிக்கு போகணுமா?
அப்புறம் அவங்க ஊருக்கு போயிட்டு நீ அவங்க ஊருக்கு போயிட்டு வாங்க.
ஏழைக்கிறா.
சாப்பிட்டாங்களா? சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். நீங்க சாப்பிட்டாச்சா?
யார் அவங்க போறாங்க?
உங்க பாட்டி ஊருக்கு போயிட்டு
ஏய் இல்லடா,
எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சரி விஷாலு, நீ வீட்டுக்கு போ, சாப்பிட்டு.
Hi hi.
போனா வரல.
நீ அதான் அவரு ஃபோன் எடுத்துக்கோ, நான் ஃப்ரீ ஃபயர் விளாடுவேன். ஓகே?
ஏன் இன்னும் இல்லை? டைம் ஆச்சு,
மணி ரெண்டாச்சும் கிளம்புடா.
மணி ரெண்டு மணி ஆச்சு, இன்னும் சாப்பிடாம இருக்கீங்க.
சாப்பிட்டு கொண்டே இருக்கிறோம்.
நான் அவங்கள கேட்டேன், உன்னையும் கேட்கல.
அப்படி சொல்லலாம்ல. எனக்கு மூளை அதிகமா.
எனக்கு இருக்கு தெரியுது, உனக்கு தான் கொஞ்சம் கம்மியா இருக்கு. என்ன பண்றது? பவுடர் அடிக்கலையாவா?
சரி கிளம்புங்க.
பவுடர் லைட்டா தான்மா போட்டிருக்கேன். இந்த மேக்கப் போதுமா? வேலைக்கு போறதுக்கு இந்த மேக்கப் கொஞ்சம் ஜாஸ்தி தான்.
இது சளிக்க வேண்டாம். அழிக்க அழிக்க.
ஆ சும்மா.
சரி கிளம்பு பாய்.
சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்?
ஆ நான் என்ன சொல்லணும்?
நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிடு போ.
ஏ ஏன் இங்க வாடா.
அப்புறம் எம்புட்டு ப்ரோ,
ஏய் ஏன் போகடா, இங்க வாடா. நல்லா
எம்புட்டு ப்ரோ
வாடா நிக்குது.
முடிஞ்சு எம்புட்டு
நீங்க ஒரே புறா நிக்குது.
Sorry.
எம்புட்டு bro.
சரி
Okay okay, it's okay, no problem.
ஏய் சாப்பாடு தண்ணி வைக்கிறாங்கடா.
ஏய், அது விட்டு சாப்பிட்றீங்களா?
Panchu பட்டு.
உனக்கு வயிறு வலிக்காதா? அவனை விட்டு சாப்பிட்றவங்க வயிறு வலிக்காதா? வயிற்று உனக்கு வயிறு வலிக்க போகுது.
நான் வெட்டி சாப்பிட வயிறு வலிக்குது.
புறாவை விட்டு சாப்பிட்றேன், வயிறு வலிக்க போகுது.
யாரா யாரா ட்ரெஸ் சாப்பிட்றியா?
வலி வயிறு வலிக்க போகுது.
அதுக்கு சாப்பாடு இருக்கான்னு கேட்டா ஏன் நான் சாப்பிடலன்னு கேட்கிறேன்.
புறாவை தான்.
சிரிப்பே வரலான்னு தான் சிரிக்கிறேன்.
அவன் செஞ்சாங்க,
எங்க அம்மாவுக்கே இந்த சிரிப்பு வரல.
அவன் செஞ்சாங்க.
இன்னைக்கு என்ன சுடிதார்?
அவனே சொல்லி அவனே சிரிக்கிறேன். உனக்குமா சிரிப்பு வருது?
ஆமா, இன்னைக்கு சுடிதார் தான்மா.
மூஞ்சி சிரிப்பாங்க.
சிவானி, உன் மூஞ்சி வந்து சிரிப்பு வருதா? அப்படி அப்படி அவன
வேலைக்கு போயிட்டு சாப்பிட்ற டைம் வந்திருக்கேன்.
சிவா
அந்த டைம்ல லைட்டா லைவ் போடுவேன்னு போட்டேன்.
யாழினி பழமா? என்ன யாழினி பழம் போட்டுருக்கு?
சிவானி, உன் மூஞ்சி பார்த்து சிரிப்பு வருதா இல்லையாடா?
அது பழம்.
சாரி தான் பட்டுக்கு அழகு.
வேண்டாம் சிவானி, நான் கரெக்டாக ஒரு நாலு வைக்கிறேன்.
Thank you. எப்பவுமே சாரி தான், எப்பயாச்சும் தான் சுடிதார்.
உங்க அம்மா நாளைக்கு மதியம் வரும், சாயந்தரம் வரும்.
So don't speak silent.
super
ஓகேவா? ஓகே.
அது
உனக்கு உட்கார முடியுதா?
சாய்
உட்கார நான் எந்த வரவா?
நான் கிளம்புறேன்.
உட்காரா.
நாலரை.
எனக்கு தெரியாது, அவன் தான் கூப்பிடுறான்.
ஏய், இப்போ மறுபடியும் போகணும்டா. நோட்டீஸ் இருக்குடா. இடத்துல தனியாக வர சொல்லிட்டாங்களா? இந்த மாதிரி சோறா போடவா சாப்பிட்டு முடியாது. நல்லா வைக்கிறதுக்கா? சாப்பிடு.
ஐயோ வாடியா வந்து அம்மாவே. டேய், வாடா டேய்.
ம், திட்டாதீங்க சைல்டு.
வர மாட்டாங்க.
எனக்கு சோறு போட சொன்னா சோறு போட மாட்டேன் எனக்கு.
காசு வைக்கணும், காசு வைக்கணும், காசு வைக்கணும்,
சாப்பிட்டு முடிச்சுட்டு நீ எதனா வாங்கிக்கோ.
Hi
காசு வைக்கணும். சொல்லு, எவ்வளோ?
hi sir. ஓகே, டுடே
நூறுரூவா,
ஆ,
கடைக்கு போகலையா?
நூற்றம்பது.
நூற்றம்பதா ஒரு நாளைக்கா?
சாப்பிட வந்திருக்கேன்.
அம்மா, எனக்கு காசா?
அது
எனக்கு அறுநூறுயா.
பாய் சொல்லிட்டாரு.
சொல்றாரு.
ஏன் கொடுப்பாருமா? அவருமே சொன்னாரு.
இது காசு வாழ போண்டா. நீ ஓசை வேலையே பார்க்கக்கூடாதுடா, தப்புடா.
ஜெயில ஜெயில போலீஸ் சொல்லியிருக்காங்க.
பரவாயில்ல.
இவன் எதுக்கு நோட்டீஸ் கொடுக்குறேன்?
என்ன சொன்னாரு?
யாராச்சும் பொ போல பிள்ளை வருங்க, அதே கரெக்ட்
ஏய், என்ன சொன்னாரு?
ம்,
பண்ண.
என்ன சொன்னாரு?
ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சேன்னா நூற்றி ரூபா தரேன் சொன்னாரு.
ஆத்தா முடிஞ்சு இருக்கேன்.
எப்ப
நேற்று வந்து
இன்னைக்கேமா கேட்டேன்.
ஃபோன் எடுத்து கேளுங்க.
அன்னைக்கு சொன்னா எதை சொன்னாங்கன்னா
மா மோட்டா அப்படின்னு சொல்றேன்.
டேய் வாடா
போட சொன்னாரு.
இதுல சாணம் விளாடுங்கடா.
சாப்பிட வந்த டைம்ல லைவ் போல.
நான் வரல, நீங்க விடுங்கடா.
ஆமா ஆமா, அப்படிதான்.
போட வச்சுக்கோ.
உன் பேர் தான்டா.
உண்மைய சொல்லவே
போடா, உன் பேர் தான்டா.
ஏன்டா முடியலடா.
ஏடா
சூடு நல்லா இல்ல.
சரி, நீ சண்டை போட, நீ சண்டை போட மாட்டேன், நீ சண்டை போட மாட்டேன், வாடா டேய்.
உண்மைய சொல்லவா தோடு நல்லா இல்ல. அப்படியா? ஓகே ஓகே, சேஞ்ச் பண்ணிடுவோம்.
சரி, உனக்கு எதுவும் அஞ்சு ரூபா வா.
நான் ஒரு லட்சம் கொடுங்க.
ஒரு லட்ச ரூபா இல்ல, பத்தாயிரம் வந்துடும்.
ஏய், பத்தாயிரம் ரூபாய்க்கு எத்தனை ஜீரோ?
ஆ
பத்தாயிரம் ரூபாய்க்கு எத்தனை ஜீரோ?
அட கொய்யா.
ஒரு கோடிக்கு
ஒரு லட்ச ரூபாய்க்கு எத்தனை ஜீரோ?
ஆ ஒரு லட்சம் ரூபாய்க்கா?
என்றான் பாரு.
ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் ஆறு ஜீரோ.
ஏ
அஞ்சுடா.
அதெல்லாம் எங்க சொல்லுங்க,
நீ தானே பெற்று போட்ட.
என்ன செய்யறது?
என்ன செய்யாத
ம் ஜீரோ
வீட்டுக்கு ஒரே இல்லையாடா.
செத்து போகும்.
ஃபோர் ஜீரோவா?
அப்படி
இப்பெல்லாம் வந்து சொல்லி கொடுக்க கூடாது, சரியா? அப்புறம் எல்லாரும் சாப்பிட்டாச்சா இல்லையா? வாங்க எல்லாம் சாப்பிடுவோம்.
உங்களுக்கு அதில் சாம்பல் வரவே மாட்டாங்க.
மிரட்டாதீங்க, பயமா இருக்கு. நான் மிரட்டுறது உங்களுக்கு பயமா தெரியுதா?
இதோட சேர்ந்தாலே நான் அப்படின்னு
இங்க இதுகளே இங்க பயப்பட மாட்டேங்குது.
நாங்களா
உனக்கு நான் சொன்ன பழமொழி கரெக்டா இருக்கு.
என்னது
உங்களை என்ன சொன்ன போன்ல?
எங்க கூட்டிட்டு விளையாட
ஏதோ ஒண்ணு ஏதோ ஒண்ணு கேட்டு செஞ்சு சொன்னா
வேலைக்கு?
என்னதுடா
உனக்கு மண்டையில ஆணி எடுத்து சொல்லுவேன்டா.
சரி வேலை வேலை சேலம் சேலம் சொல்லிட்டாரா? கடைசியில் பார்த்தா வரல.
சரி, எங்க வீட்டுல இப்பதான் சொல்லியிருக்காங்க, எக்ஸாம் முடிய போது நாளை திங்கக்கிழமை முடிஞ்ச நாளைக்கு வந்துருவேன். அப்ப நீ தான்
அம்மா இவன் வரலன்னா எனக்கு சொல்லுமா, நான் தூக்கி போட்டு விழுக்கிறேன்.
நீ படிக்கலையாடா? என்னாச்சு?
உங்க சார் என்ன அனுப்பியிருக்காரு பாத்தியா?
மோகன் சாரா?
ஒன் லேக்ஸுக்கு ஆறு ஜீரோ சொல்றான் அவனை மீறி.
மோகன் சாரா?
அவர் எப்ப வந்தாரு?
அவரு அப்பல இருந்து இதாண்டா இருக்காரு. ஹாய் ஏழுமலை, வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க?
ஐயோ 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 ஐயோ,
நான் என் மூஞ்சியை மறைங்கம்மா.
யார் அவனை தூக்கி போட்டு விழுந்தா?
எஸ்க்கு வாடையா போச்சு.
மோகன் சார் இருந்தா சிவனேஷ் வந்திருக்கேன், அவன்கிட்ட ஏதாச்சும் கேள்வி கேளுங்க.
ஸ்கூல்ல கேட்டாங்க பதில் சொல்ல மாட்டேன் முழிப்பீங்களாடா? போன்ல கேட்டா பதில் சொல்ல போறீங்க?
கேளுங்க, நாங்க சொல்றோம்.
அது ஐயா ஸ்கூல்ல கேட்டா பிடி அடி ஆடி வருவீங்க. இங்க கேட்டா மட்டும் எஸ்கேப் பண்ணுவீங்க. என்ன
ஸ்கூல்ல கேட்டாலே பாத்ரூம் போன மாதிரியே முழிப்பாங்க.
டேய் இல்லையாமா சாப்பிடும்போது
அது சொல்லிட்டு இருக்கிறதுடா, நான் பயந்துட்டுடா.
அதை எடுத்து கத்தாத கத்தாத, வாயை கிழிச்சிருவேன். இருடா, மோகன் சார்ட்ட போன் கொடுக்குறேன்டா.
யாரும் நினைச்சுக்காதீங்க.
இந்தா கத்துதேன் சொல்லுமாமா.
இங்க கொஞ்சம் சவுண்ட் பாட்டிஸ்லாம் இருக்கு.
இந்தாடா கத்துற
என்னடா காணா?
என்றா காணா இருந்தாதே இருக்கு.
சவுண்ட் போய் சவுண்ட் போய் எடுத்து
ம்
சாப்பிடு சொல்லிக்கோ, தூக்கி குப்பையில அங்கே இங்கேயும் போடுவ.
இருக்க சாப்பிட இருக்குல்ல.
அம்மா பெரிய ஆள் மாதிரி பேசிக்கிட்டேன் வாயில் அடிக்க.
அதான் நான் பெரிய டுபாக்கூர் மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
உன் திவ்யாட்ட இது பண்றேன்.
Divya, what what Divya,
ம் Divya, what Divya?
what Divya
இந்த பக்கத்து வீட்டுல ஏ மோகன் சார் சொல்றா
அதான் லவ் பண்றாங்க.
வருவாங்களா?
ம் சொல்லுங்கம்மா.
ஆ
நான் சொல்லுங்கம்மா. நான் சொல்லுங்கம்மா.
அதான் ஆல்ரெடி கேட்டுட்டு தானே இருக்காரு. நாளைக்கு போகும்போது உங்களை வச்சு செய்ய வரீங்க.
போடது ரேஸு யாரா திவ்யா இருக்காங்க பாரு.
ஹாய்.
What Divya?
பக்கத்து வீட்டுல இருக்கு.
ஸ்கூல்ல போய் ஒரு ஒத்துறேன் எல்லாத்தையும் வாங்கி விட்டியா ட்ரைனிங் மேம் இருக்கும்போது.
அம்மா அவன் அழுதுட்டியான்.
என்னென்ன கடை
நீ பேச பத்தி நான் இங்கே
லைவ் ஆஃப் பண்ணு.
என்னென்ன கடை இருக்குடா? அவ ஆளு ரோஸ் ஆகிட்டாரா?
வாட்ஸ் this?
டெசிவா
வாய் பாரு.
டெசிவா உனக்கு ஆளு க்ளோஸ் ஆகிட்டானா?
ம்.
ஜூஸ்ல ஜூஸ் குடிச்சாங்களா?
இந்த இது லைவ் ஆஃப் பண்ணிட்டேன்.
சரி ஓகே, இங்க கொஞ்சம் கிரௌடா ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு. நம்ம நாளைக்கு பேசுவோம். பாய்.
டேய்
யாருமே பேச மாட்டீங்க.
தண்ணி மருந்து கொடுடா.
What is பண்ணி
நல்லா பண்ணி மோந்து கொடுடா.
டி
திரும்ப திரும்ப சொல்ல மாட்டேன், அடிச்சிருவேன். அச்சச்சோ, ஏன் என்னாச்சு?
அவங்க மொண்டான்னு போடுவேன்.
ஹாய் சந்திரன், சந்திரன் வணக்கம்.
தண்ணியை கொடுப்பா.
போதும் போதும், சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டது.
யாரே போட்டாங்க
Hello hi. யாரெல்லாம் இருக்காங்க?
வரமாட்டாடா.
யாரெல்லாம் இருக்காங்கன்னு சார் கேக்குறாருமா. இந்தா சிவனேஸ்வரன் இருக்கான், தினேஷ் இருக்கான், அவன் கூட ஃப்ரெண்டு இருக்காங்க, நான் இருக்கேன்.
சுருளி
So
பேர் விஷால் இல்ல, சுருளி.
அவன் பொண்டாட்டி
okay bye.
கிளம்பிட்டாங்க.
Okay bye, thank you.
எங்கம்மா மோகன் சாரு?
பாய் பாய்.
அம்மா
ம்
மோகன்
யாரெல்லாம் இருக்கீங்க? இருக்காங்களா?
யாருயா? ஏய், தண்ணி மோந்து கொடுடா.
ஸ்டைல் நல்லா இருக்கலாமா?
சோறு கேட்டால் போட மாட்டான்டா. இப்பவே எல்லாம் சோறு போட மாட்டேங்கிறியா?
போட வேணாம்.
நடந்ததுக்கப்புறம் எங்க எங்க போட போறியா?
அவன் ஃப்ரெண்டா சிவாஜி.
இன்றா
இப்பவே கொஞ்சம் கொஞ்சமா அரிசி சேர்த்து வச்சிருக்கணும்டா.
ஒரு பயலும்
அது என்னது?
சார் இப்பதான் சார் எங்க அம்மா கூட வேலைக்கு வந்தேன்.
வேலைக்கு வந்தியா? டே ஃப்ராடு,
வேலைக்கு போயிட்டு வந்தேன்.
அந்த வயசுல வேலைக்கு போறேன் என்ன கேளுங்க.
ஹாய் சைல்டு.
வேலைக்கு போறதெல்லாம் நல்ல விஷயம்தான்.
ஹாய்
நான் வேலைக்கு போறேன்,
சார் பால் டாயில வாயில ஊத்தி
இம்ரான்.
ஏ வேலைக்கு போறதெல்லாம் நல்ல விஷயம்தான்.
விடுவான்.
ஆனா வேலைக்கு போறேன்னு பொய் சொல்றான் பாருங்க, இததான் ஏத்துக்க முடியல.
வேலைக்கு தான் போல. ஒரு நாளைக்கு நூத்தி ஐம்பது ரூபா கொடுப்பாங்களாம். போய் சொல்றேன்.
அது கூட பரவாயில்ல, அவன் போய் என்ன பிளேஸ் ஆயிட்டு
வாய் உடச்சிருவேன்.
வை.
இப்படி சொல்லிருக்கியா?
ஒரு பையனும் படிக்காம தான் இங்க உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்காங்க. என்ன செய்யறது? எக்ஸாம் இருக்கும்போது யாரும் வேலைக்கு போக சொன்னது
நான் படிச்சுக்கிட்டே முறுக்கு திண்டுக்கிட்டு இருக்கேன்.
சொல்லு.
நான் சொல்லல.
அவனாலையும் போறியான். அந்த விளையாட வர சொன்னா வர மாட்டேன்.
நீங்க படிக்கலையா கேட்டிருக்க, உனக்கு விளையாட கொடுத்தாங்களா? எனக்கு தெரியாதுப்பா. சோலி முடிஞ்சு.
போயிட்டாரு.
ஹலோ பஞ்சு, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா?
படிக்கும்போது வரைக்கும்
எங்கடா கார்த்தி கொண்டடா டேய், இவனையே வச்சு காலி பண்றானே.
அது யார் அடிச்சிட்டாங்க?
காரத்துல முறுக்கு மாதிரி இருக்கு. காரத்துல
ஏதோ ஒண்ணு பேர் வச்சா சரி போ.
விளையாட போறோம்.
என்னடா எழுத்து குட்டி வாசிக்கிற?
சிறுமா எனக்கு ஒண்ணுமே புரியல. விளையாட போறானோ
விளையாட போறானா இந்த வாரம் மிதிக்க. இன்னைக்கு வேலைக்கு போகலையா? போயிட்டு தான் வந்திருக்கேன். சாப்பிட போ சாப்பிட வந்தேன்.
வயிற்று நிரப்ப.
இம்ரான் கான் பாய் பட்டு. Okay bye, thank you, miss you, no problem.
I miss you.
நான் காலையில மதியம் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எல்லாருமே நல்லா இருக்காங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
என்னைய தவிர.
பட்டு அண்ட் சைல்டு
பாய் நிம்ரான். அம்மா அம்மா தெரியும்.
ஏதோ ஒண்ணு எப்படியோ சொல்லு. ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா இருந்தது இப்போ அதை மட்டும் மரியாதையா சொல்லு, அது போதும்.
வேற என்ன
சொல்லு, சும்மா இரு, கோவம் வராது.
சொல்லு? சும்மாரு
வந்துச்சுன்னு வச்சுக்கோ.
தூக்கி போட்டு குடிச்சிருவேன்.
ஏய் முன்னாடி எனக்கு அழுகுதாண்டா வரும், அப்புறம் தான்டா கோவமே வரும்.
சிரிப்பு வரலையே.
சிரிப்பெல்லாம் ஏன் சிரிக்கிற?
தினேஷ் பார்த்து சிரிக்கிறேன். அது மூஞ்சி கேவலமா இருக்கான்.
சொல்லிட்டு ஏன்டா இப்ப சிரிச்ச?
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க.
ஆமா, அப்படி இல்ல யாருக்காச்சும் ஏதாவது கோவம்னா இவனை தூக்கி போட்டு மிதிங்க.
அப்புறம் இங்க வரணும்.
வந்து
அட்ரஸ்
அட்ரஸ் அட்ரஸ்
அடிங்க.
அட்ரஸ் சொல்றேன், நான் சொல்றேன், சொல்ல மாட்டேன் போ.
இப்போ சொல்லு. கவி தட்டு பார்த்தோம் ஐயா.
ஐயா தெரு.
அவங்க யாராவது கேட்கட்டும்.
மோகன் சார் நீங்க வந்து அடிங்க.
சரி, அட்ரஸ் அட்ரஸ் கேளுங்க. அட்ரஸ்ல ஒரு ஸ்பெல்லிங் மட்டும் போடுங்க, நானே எல்லாத்தையும் சொல்லிடுறேன்.
மோகன் சார் நீங்க வந்து அடிங்க.
ம் எஸ் எஸ் செருப்பு
ஆ
இல்ல டீ. என்னாச்சு டீ?
ஆ டீயா டீயா
டீ டீ. ம் டி
காப்பி.
வாயை உடச்சிருவே.
டீயா டீயா?
ம் லைவ்ல யாருமே இல்லை, போதும் போ.
நாலு லைக்கு.